வணக்கம் நண்பர்களே. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு எங்களிடமிருந்து விடை கொள்ளப் போகின்றது. அதற்கிடையில் இந்த வருடத்தின் இறுதி இரண்டு காணொலி பதிவுகள் மூலமாக இன்றைய நாளில் உங்களை சந்திக்கலாம் என்று நம்பியிருக்கிறேன். இரண்டுமே கிரிக்கெட் பதிவுகள். Boxing day Test போட்டிகள் மூன்று ஆரம்பித்தன. தென்னாப்பிரிக்கா பாகிஸ்தான் முடிவடைந்தது. அதை பற்றி உங்களுக்கு நான் காணொலி மூலமாக விவரமாக விளக்கம் அளித்திருந்தேன். அடுத்து மெல்பர்ன் மற்றும் கிரைஸ்ட் சர்ச் இரண்டு போட்டிகள் இன்றைய நாளில் ஒரே நாளில் முடிவுக்கு வந்திருக்கின்றன. மெல்பர்ன் போட்டி தான் இந்த வருடத்தின் இறுதி சர்வதேச போட்டி முடிவுக்கு வந்திருக்கின்றது இந்தியாவுக்கு சாதகமாக. அதை பற்றி இந்த இரவு தனி காணொலி பதிவு ஒன்றில் பார்க்கலாம். இப்போது இலங்கை ரசிகர்கள் எதிர்பார்த்திருக்கும் விடயம், கிரைஸ்ட் சர்ச்சில் இன்றைய தினம் முடிவடைந்த போட்டி பற்றிய விவரங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள. இலங்கை அணிக்கு இந்த வருடம் அவ்வளவு சிறப்பான வருடமாக அமைந்திருக்கவில்லை. டெஸ்ட் போட்டிகளை பொறுத்தவரையில் ஓரளவு பரவாயில்லை என்ற நிலை ஒன்று இருந்தது. நியூசிலாந்துக்கு எதிராக ஒரு வெற்றிகரமான வெற்றி தோல்வியற்ற முடிவையும் இலங்கை அணி பெற்றுக்கொண்டது மிக முக்கியமானது, சிறப்பாக அமைந்தது. இந்த கிரைஸ்ட் சர்ச் போட்டியை கூட இலங்கை அணி வெல்ல வேண்டிய ஒரு போட்டி ஒன்று தோல்வியில் முடிவடைந்திருக்கிறது என்று சொன்னால் யாரும் தப்பாக சொல்ல மாட்டீர்கள். இலங்கை அணியின் வழக்கமான அதே பலவீனத்தன்மை, இலங்கை அணியின் வழமையான அதே தடுமாற்றம் தான் இந்த போட்டியில் இலங்கை அணிக்கு தோல்வியை பரிசாக அளித்து இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டை நிறைவுக்கு கொண்டு வந்திருக்கின்றது. அதுவும் சும்மா தோல்வி இல்லை, நானூற்று இருபத்தி மூன்று ஓட்டங்களால் இலங்கை அணி தோற்று போயிருக்கின்றது. இலங்கையின் படுமோசமான டெஸ்ட் தோல்வி இது. இன்னிங்ஸ் தோல்வியை தவிர்த்து பார்த்தார். நியூசிலாந்தை பொறுத்தவரையிலும் ஓட்டங்களின் அடிப்படையில் அவர்கள் பெற்றுக்கொண்ட மிக பிரம்மாண்டமான வெற்றியாக இது அமைந்திருக்கிறது. இதற்கு முதல் அவர்கள் ஜிம்பாப்வே அணிக்கு எதிராக இருநூற்று ஐம்பத்தி ஆறு ஓட்டங்களால் வெற்றியை ஈட்டிக் கொண்டார்கள் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு. இலங்கை அணி உங்களை ஞாபகம் இருக்கலாம், கடந்த வருடம் இந்திய அணிக்கு எதிராக கொழும்பில் வைத்து முன்னூற்று நான்கு ஓட்டங்களால் தோற்று போயிருந்தது. இப்பொழுது அதை மீறி நானூற்று இருபத்தி மூன்று ஓட்டங்களால் இது சர்வதேச டெஸ்ட் போட்டிகளை பொறுத்தவரையில் எட்டாவது பெரிய தோல்வியாக அமைந்திருக்கிறது. எப்படி இந்த தோல்வி வந்தது என்று சொன்னால் பல்வேறு காரணங்களை சொல்லலாம். ஆனால் நூற்றி எழுபத்தெட்டு ஓட்டங்களுக்கு நியூசிலாந்து அணியை முதலாவது நாளிலேயே மடக்கிய பிறகு, அதுவும் நியூசிலாந்து மண்ணில் வைத்து இலங்கை அணியால் ஒரு போட்டியை வெற்றி கொள்ள முடியவில்லை என்று சொன்னால் அது உண்மையில் வெட்கக்கேடான விடயம். இலங்கை அணியின் பந்து வீச்சாளர்கள், வேக பந்து வீச்சாளர்கள் மிக சிறப்பாக செயற்பட்டிருந்தார்கள். குறிப்பாக சுரங்க லக்மால் தன்னுடைய உயிரை கொடுத்து மிகச் சிறப்பாக பந்து வீசிய ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். ஒரு கட்டத்தில் நியூசிலாந்து ஆறு விக்கெட்டுகளை இழந்து அறுபத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்திருந்தது. அந்த மட்டத்திலிருந்து நியூசிலாந்து அணியை வீழ்த்த முடியாமல் போனது இலங்கைக்கு. நூற்று எழுபத்தெட்டு ஓட்டங்களுக்கு இலங்கையை ஓரளவுக்கு நியூசிலாந்தை கட்டுப்படுத்தி இருந்தது. சவுதியின் அபாரமான இன்னிங்ஸ், அவர் தன்னுடைய இந்த போட்டி முழுவதும் தன்னுடைய சகலதுறை திறமைகளை வெளிப்படுத்தி இருந்தார். டிம் சவுதியின் அந்த இன்னிங்ஸை தாண்டி இலங்கை அணியால் ஓட்டங்களை பெற முடியாமல் போனது மிக கொடுமையான விடயம். இலங்கை அணி சுருண்டு போனது. வெறும் நூற்று நான்கு ஓட்டங்கள். அதுவும் ட்ரெண்ட் போல்ட்டை பொறுத்தவரையில் முப்பது ஓட்டங்களுக்கு ஆறு விக்கெட்டுகளை வீழ்த்தி தனது மிகச்சிறந்த பந்து வீச்சு பிரதியை பெற்றுக் கொண்டார். பதினைந்து பந்துகளில் இலங்கை அணியை சுருட்டி எடுத்திருந்தார். நான்கு ஓட்டங்களுக்கு ஆறு விக்கெட்டுகள். இலங்கை அணியின் துடுப்பாட்டம் மேத்யூஸை தவிர மற்ற அனைவரும் தடுமாறி போனார்கள். வழக்கமாக அவர்கள் தடுமாறுகின்ற ஸ்விங் மற்றும் பவுன்ஸ் சேர்ந்த இதே வேக பந்து வீச்சினூடாக எத்தனை காலத்துக்கு இவ்வாறு இலங்கை அணி தடுமாறிக் கொண்டிருக்கும் போகிறது. குறிப்பாக பாருங்கள், அடுத்து ஆஸ்திரேலியாவுக்கு நாங்கள் பயணிக்க போகிறோம்.
இதே போன்ற குறைபாடுகளோடும் எக்கச்சக்க சந்தேகங்களோடும் போதாக்குறைக்கு மேத்யூஸ் இல்லாமலும் பயணிக்க போகிறோம். மேத்யூஸின் உபாதையானது ரசிகர்களுக்கு பிந்தை கிடைத்த விடயமாக தெரிந்திருக்கும். ஆஸ்திரேலிய தொடருக்கு மேத்யூஸ் இல்லாமல் செல்ல போகின்ற செல்ல போகின்றது இலங்கை அணி என்று சொல்லி மேத்யூஸின் உபாதை பாருங்கள். இதற்கு முந்தைய டெஸ்ட் போட்டியில் சதமடித்து தன்னுடைய புஜ பலத்தை காட்டி தன்னுடைய புஷ்அப்ஸ் மூலமாக தேர்வாளர்களுக்கு செய்தியை சொன்ன மேத்யூஸ் மீண்டும் அதே மாதிரி ஹாம்ஸ்ட்ரிங் தசைப்பிடிப்பு காரணமாக அவதியுறுகின்றார். நியூசிலாந்து அணிக்கு எதிராக நூற்று எழுபத்தெட்டு ஓட்டங்களுக்கு நியூசிலாந்தை சுருட்டிய பிறகு நூற்று நான்கு ஓட்டங்களுக்கு சுருண்ட இலங்கை அணி அதே மனப்பாதிப்போடு நியூசிலாந்து அணியை இரண்டாம் இன்னிங்ஸில் எக்கச்சக்க ஓட்டங்களை மலை போல குவிக்க விட்டது. சும்மா இல்லை, நியூசிலாந்து அணி ஐநூற்று எண்பத்தி ஐந்து ஓட்டங்களை குவித்தது, நான்கு விக்கெட்டுகளை இழந்து விட்டால் அவர்கள் இலங்கை அணியின் சாதனையை முறியடித்திருப்பார்கள், தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ரெண்டையும் தாண்டியிருப்பார்கள். அபாரமாக அடித்தாடியிருந்தார்கள். இந்த வருடம் முழுவதும் இரண்டு நியூசிலாந்து வீரர்களுக்கு அமோகமான வருடமாக அமைந்தது. ஒருவர் டாம் லேத்தம், இன்னொருவர் ஹென்ரி நிக்கால்ஸ். இந்த இரண்டு பேருமே அபாரமாக நூற்று ஐம்பது ஓட்டங்களை தாண்டியிருந்தார்கள். ஒருவர் நூற்று எழுபத்தாறு லேத்தம் இந்த முதல் டெஸ்ட் போட்டியில் இரட்டை சதம் அடித்து ஆட்டம் இழக்காமல் இருந்தவர். அதுபோல நிக்கல்ஸ் நூற்று அறுபத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்திருந்தார். இந்த வருடத்தில் நியூசிலாந்து சார்பாக டெஸ்ட் போட்டிகளில் கூடுதலான ஓட்டங்களை குவித்தோர் இந்த இரண்டு பேர் தான். இரண்டு பேருமே அச்சொட்டாக அறுநூற்று ஐம்பத்தி எட்டு ஓட்டங்களை குவித்திருக்கிறார்கள். என்ன ஆச்சரியம் பாருங்கள். இவர்களுக்கு அடுத்த இடத்தில் கேன் வில்லியம்ஸ் என்கின்றார் நியூசிலாந்து அணித்தலைவர், அறுநூற்று ஐம்பத்தொரு ஓட்டங்கள். இந்த மலை போல குவிக்கப்பட்ட ஓட்டங்கள் இலங்கை அணிக்கு வழங்கிய மனப்பாதிப்பு மிக கொடுமையானது. இலங்கை அணிக்கு அறுநூற்று அறுபது என்ற இலக்கா என்று இலங்கை ரசிகர்கள் நாங்களே ஆச்சரியப்பட்டிருக்க அது கொடுத்த மனப்பாதிப்பு மிக கொடுமையானது. இரண்டரை நாட்கள் இலங்கை அணி துடுப்படுத்தாட வேண்டும், போட்டியில் வெற்றி பெற அல்லது போட்டியை காப்பாற்ற முடியாது என்று சொல்லி அனைவருக்கும் தெரிந்த விஷயம். ஆனால் முன்னூற்று பதினெட்டு பந்துகள் நின்று நீடித்த போராட்டத்தை நிகழ்த்தியிருந்தார்கள் அணித்தலைவர் சந்திமாலும் குசல் மெண்டிசும். அதைத் தொடர்ந்து இலங்கை அணியின் வழமையான தடுமாற்றம். ஆஞ்சலோ மேத்யூஸும் உபாதை காரணமாக இடைநடுவே போட்டிகளிலிருந்து விலகி கொண்டார். அவருக்கு தசைப்பிடிப்பு உபாதை, மீண்டும் துடுப்படுத்தாட வரவே இல்லை. இன்றைய தினம் இறுதி மூன்று விக்கெட்டுகளும் பன்னிரண்டு நிமிடங்களுக்குள் பதினான்கு பந்துகளுக்குள் முடிக்கப்பட்டன. ஆனால் பாருங்கள், வேக்னர் மற்றும் போல்ட் இரண்டு பேருமே ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுக்காமல் பந்து வீசியதால் போல்ட்டுக்கு மொத்தமாக இந்த போட்டியில் ஒன்பது விக்கெட்டுகள் தான் கிடைத்தன. வேக்னருக்கு இன்னிங்ஸில் நான்கு விக்கெட்டுகள் தான் கிடைத்தன. ஆனால் போட்டியின் சிறப்பாட்டக்காரராக Tim Southee தெரிவானார். அவர் இரண்டு இன்னிங்ஸிலும் சேர்த்து ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். துடுப்பாட்டத்திலும் முதலாம் இன்னிங்ஸில் காப்பாற்றியவர் நியூசிலாந்தை அவர்தான் என்பது இங்கே கவனிக்கக்கூடியது. இதிலே முக்கியமான விஷயமாக அமைந்தது இந்த வருடத்தில் குசல் மெண்டிஸ் ஆயிரம் ஓட்டங்களை குவித்த இரண்டாவது வீரராக மாறினார். விராட் கோலி தான் அதிகூடிய ஓட்டங்களை குவித்தவர் என்று உங்களுக்கு தெரியும், ஆயிரத்து முன்னூற்றி இருபத்தி ரெண்டு ஓட்டங்கள். குசல் மெண்டிஸ் ஆயிரத்தி இருபத்தி மூன்று ஓட்டங்கள். மூன்றாம் இடத்தில் ஜோ ரூட், நான்காம் இடத்தில் புஜாரா இருக்கின்ற நம்மவர் திமுத் கருணாரத்ன கடைசி இன்னிங்ஸ்களில் கொஞ்சம் தடுமாறி வந்தாலும் கூட அவர் எழுநூற்று நாற்பத்தி மூன்று ஓட்டங்களை குவித்திருக்கின்றார். ஒரு சதத்தை குவித்திருந்தால் கிட்டத்தட்ட ஆயிரம் ஓட்டங்களுக்கு நெருங்கி வந்திருப்பார் என்பது முக்கியமானது. உடனடியாக உங்களுக்கு யார் இந்த வருடத்தில் கூடுதலான விக்கெட்டுகளை வீழ்த்தியோர் என்று அறிந்து கொள்ள ஆசை இருக்கும். இந்த வருடத்தில் கூடுதலான விக்கெட்டுகளை வீழ்த்தியோர் முதலாம் இடத்தில் கேகிசோ ரபாடா இருக்கின்றார். தென்னாப்பிரிக்கா அணியின் வேகப்பந்து வீச்சாளர், பத்து போட்டிகளில் ஐம்பத்தி ரெண்டு விக்கெட்டுகள். இரண்டாம் இரண்டாம் இடத்தில் இருப்பவர் நம்மவர் டில்ருவான் பெர்ரா, பதினோரு போட்டிகள் ஐம்பது விக்கெட்டுகள். அவர் சத்தமில்லாமல் ஒரு பக்கம் விக்கெட்டுகளை எடுத்துக் கொண்டிருந்தாலும் அவருக்கு துணையாக இலங்கை அணியின் ஏனைய பந்து வீச்சாளர்கள் செயற்படவில்லை என்பது முக்கியமானது. நாங்கள் இன்றிரவு ஆஸ்திரேலிய இந்திய அணிகளுக்கு இடையிலான போட்டி மற்றும் இன்றைய தினம் இந்தியா வென்றது பற்றி பார்க்கும்போது ஏனைய கூடுதலான விக்கெட்டுகளை வீழ்த்தியோரின் விவரங்களை சொல்வது உங்களுக்கும் பொருத்தமாக இருக்கும், இப்போதைய காலகட்டத்துக்கும் பொருத்தமாக இருக்கும். இலங்கை அணி இப்பொழுது இந்த தோல்விக்கு பிறகு நிறைய விடயங்களை கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கின்றது. சந்திமால் சொல்கின்றார், கொஞ்சம் முன்னேறி இருக்கிறோம் என்று பெருமைப்பட்டுகின்றார். ஆனால் நிறைய விஷயங்களை திருத்திக் கொள்ள வேண்டியிருக்கிறது என்று இந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு பற்றி சொல்லியிருக்கின்றார். ஆஸ்திரேலியாவுக்கு இலங்கை செல்ல போன்றது. அதுக்கு முதல் நியூசிலாந்துக்கு எதிராக மூன்று ஒருநாள் சர்வதேச போட்டிகள். இதில் சில வழிகள் இலங்கை அணியின் அதிர்ஷ்டம் கொஞ்சம் மாறலாம். ஆனால் மேத்யூஸ் இல்லை. இலங்கை அணியின் துடுப்பாட்ட வரிசை தொடர்ந்து தடுமாறுகிறது. மேத்யூஸும் இப்பொழுது இல்லாமல் ஆஸ்திரேலியா செல்லும் போது இன்னும் நிலைகுலைந்த ஒரு துடுப்பாட்ட வரிசை தான். ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் ஒருவரை நாங்கள் இன்னும் சரியாக இனம் காணவில்லை. நான்கு இன்னிங்ஸிலுமே இரட்டைப்படை ஓட்டங்களை தாண்ட முடியாமல் செல்கின்றார் நம்மவர் தருஷ்வ குணத்திலக்க. அவர் யாருக்கு பதிலாக உள்ளுக்குள்ளே வந்தாரோ அதே கௌஷால் சில்வா இப்பொழுது இலங்கையின் கழக மட்ட போட்டி ஒன்றில் இரட்டை சதம் ஒன்றை அடித்திருக்கின்றார். ஆனால் மீண்டும் அவரை அணிக்குள் எடுப்பது எவ்வளவு தூரம் அணிக்கு உதவியாக அமையும் என்று தெரியாது. சதீர சமர விக்ரம அடுத்த இடத்தில் வரப்போகிறார் போல தெரிகிறது. தனஞ்சய டி சில்வா மேத்யூஸின் இடத்துக்கு அநேகமாக அணிக்குள்ளே வரலாம். ஆனால் தனஞ்சய டி சில்வாவின் இடத்துக்கு பதிலாக வந்த ரொஷியன் சில்வா கொஞ்சம் நம்பிக்கை தந்து ஓரளவு ஆரம்பத்தை எடுத்துக் கொடுத்தாலும் பெரிதாக ஓட்டங்களை பெறவில்லை. இலங்கை அணியின் மூன்றாவது வேகப்பந்து வீச்சாளர் இன்னமும் சந்தேகத்துக்கிடமாக கசுன் ராஜிதவுக்கு பதிலாக துஷ்மந்த சமீரவை இந்த போட்டிக்கு கொண்டு வந்தோம். அவரும் பெரிதாக சோபிக்கவில்லை. இலங்கை அணியின் சுழல் பந்து வீச்சு ஒருவர் என்று சொன்னால் டில்ருவான் பெறதான் நிச்சயமாக. இரண்டாம் அவர் என்றால் யார் என்று கேள்வி எழுகின்றது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக அநேகமாக ஒரு சுழல் பந்து வீச்சாளர் தான். எனவே இலங்கை அணி இன்னும் தடுமாற்றத்துக்குரிய ஒரு வலயத்தோடு தான், தடுமாற்றத்துக்குரிய ஒரு வளையத்தோடு தான் இலங்கை அணி இப்பொழுது ஆஸ்திரேலியாவுக்கு பயணிக்க போனது. நியூசிலாந்துக்கு இது நான்காவது தொடர்ச்சியான தொடர் வெற்றி. இதுவரைக்கும் நியூசிலாந்து இந்த சாதனையை தங்களது டெஸ்ட் வரலாற்றில் புரிந்தது கிடையாது. ஆரம்பத்திலே இந்த வருடத்தில் இங்கிலாந்து மற்றும் மேற்கிந்திய தீவுகளை சொந்த மண்ணில் வீழ்த்தியிருந்தார்கள். அதுபோல ஐக்கிய அரபு அமீரகத்தை சென்று பாகிஸ்தானை வீழ்த்தி இப்பொழுது இலங்கையை வீழ்த்தி இந்த சாதனையை பதிந்து கொண்டதோடு தரப்படத்தில் மூன்றாம் இடத்துக்கு எழுந்திருக்கின்றார்கள். இலங்கை அணிக்கு அவ்வளவு மகிழ்ச்சிப்படக்கூடிய விடயம் அல்ல. ஆனால் நியூசிலாந்துக்கு எதிராக இவ்வளவு திறமை காட்டி நியூசிலாந்தை பந்துவீச்சில் நூற்றி எழுபத்தி எட்டு ஓட்டங்களுக்கு கட்டுப்படுத்தியதொன்று, அதுபோல முதலாவது டெஸ்ட் போட்டியை சமநிலையில் முடித்துக் கொண்டதொன்று என்ற பெரிய ஒரு நம்பிக்கையோடு சந்திமால் தன்னுடைய அனுபவம் மிக குறைவான வீரர்களோடு இப்பொழுது ஆஸ்திரேலியா நோக்கி பயணிக்கப் போகின்றார். இப்போது இருக்கும் நிலையில் இலங்கை அணி ஆஸ்திரேலியாவை வீழ்த்தினாலும் ஆச்சரியமில்லை என்று நாங்கள் சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் அதற்கேற்ற இருபது விக்கெட்டுகளை வீழ்த்தக்கூடிய பந்து வீச்சாளர்கள் இருக்கின்றார்களா? ஆஸ்திரேலியாவின் உலகத்தின் மிகச்சிறந்த வேகப்பந்து வீச்சு வரிசையும் அதுபோல நேத்தன் லயனும் சேர்ந்த சிறப்பான பந்து வீச்சு வரிசை ஒன்று இருக்கின்றது. அதை சமாளிக்கக்கூடிய வல்லமை எங்களது துடுப்பாட்ட வீரர்களுக்கு இருக்கின்றதா என்பதுதான் முக்கியமான கேள்வி. இந்த கேள்விகளுக்கான பதிலை இலங்கை அணியின் சந்திகா ஹத்துருசிங்க, அதுபோல அசந்த டிமெல் மற்றும் இப்போது வந்திருக்கின்ற இலங்கை அணியின் அணித்தலைவர் தினேஷ் சந்திமால் ஆகியோர் சரியான முறையில் கண்டுபிடிப்பார்கள் என்பதுதான் எங்களது மிக முக்கியமான கேள்வியாகவும் இப்பொழுது இருக்க போகிறது. இந்த கேள்விகளுக்கான பதிலை நாங்களும் எதிர்பார்த்து கொண்டு பிறக்கின்ற வருடம் இலங்கை அணிக்கும் இலங்கை ரசிகர்களுக்கும் மகிழ்ச்சியும் ஆறுதலும் தரக்கூடிய வெற்றிகளும் வந்து சேரக்கூடிய வருடமாக அமையட்டும். இதற்கு கட்டியம் கூறுவதாக வருகின்ற மூன்றாம் தேதி ஆரம்பிக்கின்ற ஒரு நாள் தொடரில் முதல் போட்டியில், வருடத்தின் முதலாவது போட்டியில் இலங்கை அணி வெற்றியோடு ஆரம்பித்தால் நாங்கள் மிகுந்த சந்தோஷப்படுவோம் என்று சொல்லி காத்திருக்கிறோம். இன்றிரவு மறந்து விடாதீர்கள், இந்திய ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான மெல்பர்ன் டெஸ்ட் போட்டியை பற்றிய விவரங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள காத்திருக்கிறேன். இதை பற்றி உங்களது கருத்து பகிர்வுகள் எனக்கு மிக முக்கியமானவை. காரணம், என்ன எதிர்பார்க்கின்றீர்கள், எப்படியான விஷயங்கள் இன்னும் அதிகமாக தேவைப்படுகின்றன என்று நான் தெரிந்து கொள்ளலாம். அதுபோல் நான் குறிப்பிடுகின்ற சில கருத்துக்களில் உங்களது கருத்து முரண்பாடான விஷயங்களை நீங்கள் என்னோடு பகிர்ந்து கொள்ளலாம். இது மட்டுமல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம், பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களோடும் பகிர்ந்து இந்த யூடியூப் அலைவரிசையை பற்றி அவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். இன்னும் அதிகமான விஷயங்களை நாங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு பதிவில் இன்றிரவு விரைவிலேயே சந்திப்போம். வணக்கம்.